ஆவின் நெய் விலை ஐந்தாம் முறை உயர்த்தப்பட்டிருப்பதற்கு anbumani ramadoss கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுகவின் ஜிஎஸ்டி வரி குறைப்பு நாடகம் அம்பலமாகி இருப்பதாக கூறியுள்ள அவர், உடனடியாக இதை திரும்பப் பெறாவிட்டால் மக்கள் அளிக்கும் தண்டனையில் இருந்து தப்ப முடியாது என்றும் கூறியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசுத்துறை நிறுவனமான ஆவின் அதன் நெய், பன்னீர் ஆகியவற்றின் விலைகளை ஐந்தாம் முறையாக உயர்த்தி இருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். ஜிஎஸ்டி வரி குறைப்பை நடைமுறைப்படுத்த தவறியதால் மக்களிடம் ஏற்பட்ட கொந்தளிப்பை கட்டுப்படுத்துவதற்காக தள்ளுபடி நாடகத்தை அரங்கேற்றிய திமுக அரசு இப்போது அந்த நாடகத்திற்கு மூடு விழா நடத்தியுள்ளதன் விளைவுதான் இந்த விலை ஏற்றம் ஆகும். மக்கள் நலனை கருத்தில் கொண்டு ஆட்சி நடத்த வேண்டிய அரசு அதற்கு எதிராக நாடகம் நடத்துவது கண்டிக்கத்தக்கது. ஆவின் நிறுவனம் அதன் தயாரிப்பான நெய்யின் விலையை அரை கிலோவுக்கு இருபது ரூபாய், கிலோவுக்கு நாற்பது ரூபாய், ஐந்து கிலோவுக்கு முன்னூற்று ஐம்பது ரூபாய், பதினைந்து கிலோவுக்கு ஆயிரத்து நூற்று ஐம்பத்து ஐந்து ரூபாய் வீதம் நேற்று முதல் உயர்த்தியுள்ளது. அதேபோல ஆவின் பன்னீர் விலையும் உயர்த்தப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் முதல் நெய், பன்னீர் ஆகிய பொருட்களுக்கு வழங்கப்பட்டு வந்த தள்ளுபடி இப்போது திரும்ப பெறப்பட்டிருப்பதன் மூலம்தான் இந்த விலை உயர்வு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இது அப்பட்டமான நாடகம். இந்த ஏமாற்று வேலையை மக்கள் நம்ப மாட்டார்கள். உண்மையில் திமுக அரசு ஆவின் நெய்யுக்கும் பன்னீருக்கும் தள்ளுபடி வழங்கவும் இல்லை, அதை திரும்பப் பெறவும் இல்லை. மாறாக நடுவண் அரசால் அறிவிக்கப்பட்ட ஜிஎஸ்டி வரி குறைப்பை செயல்படுத்தாமல் இருப்பதற்காக செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை நடத்தி வந்த ஏமாற்று நாடகத்தை இப்போது திமுக அரசு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. கடந்த செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அறிமுகம் செய்யப்பட்ட ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தங்களின் ஒரு கட்டமாக பால் பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரி பனிரண்டு விழுக்காட்டில் இருந்து ஐந்து விழுக்காடாக குறைக்கப்பட்டது. அதன்படி குஜராத் அமுல், கர்நாடகம் நந்தினி ஆகிய பொதுத்துறை நிறுவனங்களும் தனியார் நிறுவனங்களும் பால் பொருட்களின் விலையை குறைத்த நிலையில் ஆவின் மட்டும் ஜிஎஸ்டி வரி குறைப்பை நடைமுறைப்படுத்தவில்லை. அப்போதே திமுக அரசின் இந்த துரோகத்தை சுட்டிக்காட்டி கடுமையாக விமர்சித்து அறிக்கை வெளியிட்டேன். ஜிஎஸ்டி வரி அறிமுகம் செய்யப்பட்ட போது அதை காரணம் காட்டி பால் பொருட்களின் விலைகளை உயர்த்திய தமிழக அரசு வரிகள் குறையும் போது விலையை குறைப்பதுதான் அறம். ஆனால் அறத்திற்கும் திமுகவுக்கும் இடைவெளி மிகவும் அதிகம். ஆவின் பால் பொருட்களை பயன்படுத்தும் மக்கள் ஏழைகள்தான். அவர்களை சுரண்டி பிழைப்பது மனிதநேயமற்ற செயலாகும். எனவே இனியும் தாமதிக்காமல் ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கு ஏற்ற வகையில் ஆவின் பால் பொருட்களின் விலைகளை அரசு குறைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினேன். அதன் பிறகுதான் திமுக அரசு தள்ளுபடி வழங்கும் நாடகத்தை அரங்கேற்றியது.
ஜிஎஸ்டி வரி விகித குறைப்பின் அடிப்படையில் எந்த அளவுக்கு விலையை குறைக்க வேண்டுமோ அதே தொகையை நெய்யுக்கும் பன்னீருக்கும் மட்டும் நவம்பர் முப்பதாம் தேதி வரை தள்ளுபடியாக வழங்குவதாக ஆவின் அறிவித்தது. அதுவும் கூட பிற பால் பொருட்களுக்கு வழங்கப்படவில்லை. திமுக அரசின் இந்த நடவடிக்கையும் மக்களை ஏமாற்றும் நாடகம்தான் என்று விமர்சித்திருந்த நான், நவம்பர் மாதத்துடன் இந்த தள்ளுபடி ரத்து செய்யப்படும் போது டிசம்பர் மாதம் முதல் ஆவின் நெய், பன்னீர் ஆகியவற்றின் விலைகள் மீண்டும் உயர்த்தப்படும். திமுக அரசின் கீழ் செயல்படும் ஆவின் நிறுவனம் நடத்தும் இந்த நாடகங்கள் அப்பட்டமான திருட்டுத்தனம் ஆகும் என்று குற்றம் சாட்டியிருந்தேன். இரு மாதங்களுக்கு முன் நான் என்ன கூறியிருந்தேனோ அதுதான் இப்போது நடந்திருக்கிறது. திமுக முகமூடி கிழிந்திருக்கிறது. நெய்யுக்கும் பன்னீருக்கும் வழங்கி வந்த தள்ளுபடியை திமுக அரசு திரும்ப பெற்றிருப்பதன் மூலம் ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கு முன் நெய், பன்னீர் ஆகியவை என்ன விலைக்கு விற்கப்பட்டனவோ அதே விலை மீண்டும் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஜிஎஸ்டி வரி குறைப்பின் பயன்களை மக்களுக்கு வழங்காமல் திருட்டுத்தனங்களை செய்து திமுக அரசு ஏமாற்றியிருக்கிறது. பொதுவாக பேராசை பிடித்த தனியார் வணிக நிறுவனங்கள்தான் இத்தகைய மோசடிகளை செய்யும். ஆனால் அத்தகைய மோசடிகளை கண்டுபிடித்து தடுக்க வேண்டிய திமுக அரசே ஜிஎஸ்டி வரி குறைப்பை வழங்காமல் மோசடி செய்வதை மன்னிக்க முடியாது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஆவின் பால் பொருட்களின் விலை நான்கு முறை உயர்த்தப்பட்டுள்ளது. திமுக அரசுக்கு மக்கள் நலனில் ஒருபோதும் அக்கறை இருந்ததில்லை. அதனால்தான் நாற்பத்து ஐந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மின்சார கட்டண உயர்வு, நூற்று எழுபத்தைந்து விழுக்காடு வீட்டு வரி உயர்வு, குடிநீர் கட்டணம் உயர்வு, வாகன வரி உயர்வு, நிலங்களின் வழிகாட்டி மதிப்பு மறைமுகமாக உயர்வு என அடுக்கடுக்காக மக்கள் மீது சுமைகளை சுமத்தியது. அவற்றின் தொடர்ச்சியாக இப்போது உயர்த்தப்பட்டுள்ள ஆவின் நெய் விலையை திமுக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். இல்லாவிட்டால் மக்கள் அளிக்கும் தண்டனையிலிருந்து திமுக தப்ப முடியாது என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.